மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. தமிழகத்தின் தலை சிறந்த பரிகார ஸ்தலம் என்றால் அது கொடுமுடி. அவ்விடத்தில் வரும் பொதுமக்களுக்கு நமது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு தோஷங்களுக்கும் எளிய முறையில் நிவர்த்தி செய்யும் பரிகார சக்கரவர்த்தி என்று அன்போடு அழைக்கப்படுவது நம்முடைய சத்யா அக்கா என்று சொல்வார்கள். அந்த வகையில் கஜபூஜை மற்றும் பல வகையான தோஷங்களுக்கு அதற்குரிய முறையில் மிகச் சிறப்பான முறையில் செய்து கொடுத்து கொண்டு வருகிறார். பல ஜோதிடர்களுக்கு மிகப்பெரிய பரிகார வழிகாட்டியாகவும் திகழ்ந்து வருகிறார். பல ஜோதிட சங்கங்களுக்கு வளர்ச்சி நிதி கொடுக்கும் பாரி வள்ளலாக திகழ்ந்து கொண்டு வருகிறார். தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஒவ்வொரு பண்டிகை காலத்திலும் அன்னதானங்களும் செய்து கொண்டு வருகின்ற அற்புத மாமணி. ஏன் நமது மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்திற்கு பெரும் நிதி உதவிகளும் குத்துவிளக்கு ஏற்றி எப்பொழுதும் ஆரம்பித்துக் கொடுக்கும் அன்பு அக்கா அவர்களுக்கு, மகத்தான சேவை செய்து கொண்டு வரும் சத்யா அக்கா அவர்களுக்கு தொடர் சேவையை பாராட்டி பரிகாரச் செம்மல் என்ற விருதை கொடுப்பதில் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் பெருமை கொள்கிறது.